மிக குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்ற ஊடக இல்லம் ஒழுங்கு செய்துள்ள இன்றைய சந்திப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற பருத்தித்துறை தவிசாளர், சாவகச்சேரி உப தவிசாளர் மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள், கடற்தொழில் சமாச தலைவர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இது சில நான் முதல் சொல்ல வேண்டும் என்றால், முப்பத்தஞ்சு வருடங்கள் கடந்து மறைஞ்சு போன ஒன்றை நாங்கள் ஏன் திரும்ப திரும்ப புதுப்பிப்பான் என்ற ஒரு கேள்வி எழலாம் உங்கள் மத்தியில் அல்லது பொது சமூகத்தின் மத்தியில். ஆனால் ஒரு சாதாரண விடயம் இல்லை. மூன்று நாட்களுக்குள்ள வீடு வீடாக புகுந்து தெரு தெருவாக பிடிச்சு தெருவழியும் வீடு வழியும் சுட்டும் எரித்தும் கொலை செய்யப்பட்ட அறுபத்தி மூன்று பொதுமக்களினுடைய நினைவுகளை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான வீடுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. பல கடற்தொழில் உபகரணங்கள், மீன்பிடி படகுகள், வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆலயங்கள், ரெண்டு திரைப்பட மாளிகைகள் என்பன நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சுடுகாடாக அந்த மூன்று நாட்களுக்குள்ளே நடைபெற்ற ஒன்று. மாதக்கணக்காக நடைபெற்ற படுகொலைகள் இருக்கின்றன. இப்போ எங்களுடைய முள்ளிவாய்க்கால் படுகொலை கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக நடைபெற்று கொண்டிருந்தது. மூன்று மாதங்களுக்குள்ள ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பொதுமக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். ஆனால் இந்திய அது எங்களுடைய இராணுவத்தினர் செய்த படுகொலை சம்பந்தமான விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜெனீவாவில் கூட இது சம்பந்தமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்போவோ நடந்த செம்மணி படுகொலை புதைகுழிகள் தொடர்பாக இன்று இந்த ஊடகவியலாளர்கள் தான் அது முன்னுக்கு நிற்கணும், அதை வெளியில் கொண்டு வர வேணும் என்று. ஆகவே அது மிக பிரபல்யப்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அப்போ இலங்கை அரசாங்கம் அதுக்கு தப்பு இல்லாது. ஆனால் எங்கேயோ இருந்து வந்த ஒரு வெளிநாட்டு இராணுவம் ஒன்று மூன்று நாட்களுக்குள்ள எந்தவித அப்பாவி பொதுமக்கள் மீது மிலேச்சத்தனமாக தாக்குதலை மேற்கொண்டு அதுக்கான எந்த விதமான மன்னிப்போ அல்லது நஷ்டோடு இல்லாமல் காலத்தை கடத்தி கொண்டு எங்களுடைய இன பிரச்சனைகள் தீர்வுக்கு தடையாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்திய அரசாங்கத்தை நாங்கள் இனிமேல் நேரடியாக கேட்க இயலாது. எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் இந்த புத்தகங்களை நாங்கள் வெளியிட்ட பொழுது, இது உங்களுக்கு தெரியும், இதில் நாங்கள் ரெண்டு மொழியிலேயும் வெளியிடப்பட்டது. வெள்ளப்படுகொலை என்று தமிழ்லேயும் இந்தியாஸ் மைலா என்ற ஆங்கிலத்திலேயும் வெளியிடப்பட்டு, பின்னர் லண்டனில் கூட இது வெளியிடப்பட்டது. அது கனடாவில் மூன்றாவது பகுதியாக வெளியிட்டு பத்தாயிரம் பிரதிகள், சாரி இது இருபத்தையாயிரம் பிரதிகள் இதில் அடிக்கப்பட்டது. இதில் பத்தாயிரம் பிரதி அடிக்கப்பட்டது. அந்த கனடாவில் ஐயாயிரம் பிரதி. அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் பிரதிகள் அடிக்கப்பட்டு இன்று எல்லா இடமே இருக்குது. ஆனால் இதை பற்றி இந்திய அரசாங்கம் வாயை திறக்க இல்லை. தன்னையொரு காந்தியவாதியாக, தன்னை ஒரு அஹிம்சாவாதியாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, அதே நேரத்தில் இலங்கை அரசாங்கம் திக்கு முண்டு கொடுத்து கொண்டு ஜெனீவாவிலோ அல்லது வெளிநாடுகளிலேயோ இந்த தீர்வுக்கு தடையாக இருந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்திய அரசாங்கத்தை நாங்கள் இன்றைக்கு நாங்கள் மதித்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வகையில் நாங்கள் எங்களோட பிரஜைகளோடு தான் நாங்கள் தொ எண்பத்தொன்பதாம் ஆண்டு அடுத்த முயற்சி நாங்கள் செய்து நாங்கள் எல்லாரையும் சந்தித்து கிட்டத்தட்ட நூற்றம்பது அஃபிடவிட்ஸ் சத்திய கருதாசியை நாங்கள் தயாரித்து நாங்கள் அந்த நேரமே நாங்கள் யூஎன்னுக்கும் சர் சர்வதேச மன்னிப்பு சபைக்கும் அனுப்பியிருந்த நாங்கள். அவ்வளோ தடைகளுக்கு மத்தியில் நாங்கள் வேறு வேறு விதமாக நாங்கள் அனுப்பி, நான் கடந்த வருடம் நான் லண்டனுக்கு சென்றிருந்த பொழுது யூஎன் அந்த ஃபை இந்த பணிப்பாளர் அதை அந்த சாரி இதில் இருந்த ஐடிஜேபி திட்ட பணிப்பாளர் அவர் எனக்கு எடுத்து காட்டினார். நான் அனுப்பின அவ்வளவு கடிதங்களும் அவ்வளவு அஃபிடவிட்ஸையும் எடுத்து காட்டிச்சிடும். அப்போ இதை பார்த்தோன்னா தங்களுக்கு யோசனை வந்தது என்றால், இதே எங்களோட உங்களோட வல்வெட்டித்துறை மக்கள் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறோம். இவ்வளோ படுகொலை செய்து போட்டு தப்பி போய் அங்கே இருந்து கொண்டு ஜனநாயகவாதின்னு சொல்லி கொண்டிருக்கிறவர்களுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லித்தான் இந்த அறிக்கை ஒன்று ஒரு புத்தக வடிவத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுக்காக அவர்கள் நிறைய செய்திருக்கிறார். அப்போ இந்த இது உங்களுக்கு கையில் தவளை இருக்கும். நாங்கள் இது சம்பந்தமான ஊடக அறிக்கை ஒன்று நாங்கள் நான் இப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இதில் உங்களுக்கு தரப்போகிற இந்த அறிக்கைகளில் விரிவாக எல்லாமே இருக்கின்றது, எல்லாருக்கும் வழங்கப்படும். நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய இந்த கோரிக்கை அங்கீகரிக்கப்பட்ட இழப்பீடுகளுக்கான தொகையாக இருக்கும். இது சர்வதேச ரீதியாக அந்த எண்பத்தொன்பதாம் ஆண்டு பெறுமதி இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் அதனுடைய எவ்வளவு பெறுமதி என்று நாங்கள் பார்த்துருக்கிறோம். உதாரணம், ஒரு மீன்பிடி ஒரு வள்ளம் அல்லது படகு அல்லது ட்ரோலர் எண்பத்தொன்பதாம் ஆண்டு என்ன பெறுமதி இருந்ததோ அதே நாங்கள் இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு மாற்றும் பொழுது அது பல மடங்கு உயர்வாக இருக்கிறது. அந்த வகையில் எத்தனையோ பில்லியன், கிட்டத்தட்ட பதினஞ்சு பில்லி பில்லியனுக்கிட்ட எங்களுடைய மக்களுக்கு அந்த இழப்பீடை வழங்க வேணும். நாங்கள் கேட்குறது இந்திய அரசாங்கத்தை இப்போ நாங்கள் நேரடியாக கேட்கலாம். இதுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடமை இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்குது. அந்த வேலை தான் இழப்பீட்டுக்கான திணைக்களம் ஒன்று ஒன்று இருக்குது ராஜகிரியாவில். அவர்களுக்கு நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். அந்த விரிவாக அவர்களுக்கு அனுப்பி மூன்று மொழியிலேயும் தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஒன்று, தமிழ், இங்கிலீஷ், சிங்களம், தமிழ் ஆகிய மூன்று மொழிகளிலே நாங்கள் அவை அவைக்கு அனுப்பியிருக்கிறோம். இது இமெயில் அனுப்பப்பட்டிருக்கு, நேரடியாக கொண்டு போய் ராஜகிரியாவில் நேற்று முன்தினம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ரிஜிஸ்டர் பண்ணி அனுப்பியிருக்கிறோம். ஆகவே இது நாங்கள் இதோடு விட்டோமென்றால் எங்களோட எதிர்காலம் வந்து தமிழரோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறும். நான் இதை சுருக்கமாக வாசிக்கிறேன்.
நாங்கள் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இழப்பீடுகளுக்கான கோட்பாடுகளுக்கு இணங்க கட்டமைக்கப்படுகின்றது. இது பின்வருவனவற்றை உள்ளடக்குகின்றது. சொத்து மற்றும் சட்ட ரீதியாக ரீதியான அந்தஸ்தினை மீட்டெடுத்தல், அளவிடக்கூடிய இழப்பீடுகளுக்கான இழப்பீட்டை கோருதல், சுகாதார மற்றும் உளவியல் ஆதாரங்களுக்கான புனர்வாழ்வு, ஐக்கிய இந்திய அரசாங்கத்திடமிருந்து முறையான மன்னிப்பு கோரல் உட்பட சட்ட ரீதியான மற்றும் நிறுவன ரீதியான சீர்திருத்தம், வழக்கு மீண்டும் இடம்பெறாமையை உறுதிப்படுத்தல். நான் இதை இதை நாங்கள் வச்ச கோரிக்கை. இதில் வந்து ஒன்று கேட்குறோம் என்னென்னா, இந்திய அரசாங்கம் எங்களோட மக்கள், நான் வெள்ளெடுத்துகிற மக்கள் மட்டுமென்று குறிப்பிடலாம் என்னென்னா, யாழ்ப்பாண ப வைத்தியசாலை படுகொலை, கொக்குவில் பிரம்படி படுகொலை, சாவகச்சேரி படுகொலை, இப்படி நிறைய படுகொலைகளை செய்து கிட்டத்தட்ட பதினையாயிரம் பொதுமக்களை கொன்றொழித்த இந்திய அரசாங்கம் அவ்வளவு மக்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும். இது ஒரு அடையாளமாக நாங்கள் இந்த அறிக்கையை முன்வைக்கின்றோம் ஒழிய இதுதான், இது மட்டும்தான் இழப்பீடு அல்ல. ஆக இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இதை செய்ய வேண்டியது. இதில் முக்கியமாக இன்னொன்று நாங்கள் சொல்ல வேண்டும் என்னென்றால், இந்த இழப்புக்கள் எவ்வாறு வழங்குறது, யார் யாருக்கு வழங்குவது என்பதை என்ற விவரம் எல்லாம் இந்த எங்களுடைய இந்த நூலில் மிக விரிவாக சொல்லப்படுகிறது. இறந்தவர்களுடைய படங்கள், எவ்வாறு அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பன போன்ற பல விடயங்கள் இதில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இது ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டு மூன்று மொழியிலையும் புத்தகங்கள் அடிக்கப்பட்டிருக்கின்றன. சிங்களத்தில் அளிக்கப்பட்டது அங்கே கொழும்பில் நடந்து முடிஞ்சிருக்கின்றது கடந்த வாரம். சிங்கள மக்களுக்கு, சிங்கள ஊடகவியலாளருக்கு இது கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் முதல் தடவையாக ஏற்கனவே ஆறு மாதங்களுக்கு முன்னர் இது போன்ற ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் வெளியிட்டு நாங்கள் உதயன் பத்திரிகையில் வெளிவந்த அறிக்கை ஒன்று. ஆனால் இதை விரிவான முறையில் இந்த புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக இன்னும் ஒன்று நான் சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது புதைகுழியை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். செம்மணி புதைகுழி, நாவற்குழி புதைகுழி என்று நிறைய, கொக்கு தொடுவ புதைகுழி என்று நிறைய நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். தோண்ட தோண்ட மனித எலும்புகள் வெளிக்கொண்டு வெளி வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது இலங்கை இராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் சாட்சியங்களாக இருக்கின்றன. ஆனால் அதே போன்ற ஒரு சாட்சியம் இந்த வெள்ள படுகொலையினுடைய நேரடி சாட்சியமாக நான் இப்போ இருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கிறவர்களை நான் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறேன் என்றால், இந்திய இராணுவம் வல்வெட்டித்துறை படு வல்வெட்டித்துறை மீது மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து சிட்டிசன் கமிட்டி செக்ரட்டரி என்ற வகையில் என் மீது ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த கோபத்தை பழி வாங்குவதற்காக என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி முகாமில் மூன்று நாள் தடுப்பு காவலில் வைத்திருந்தவர்கள். அது மிக மோசமான முறையில் நான் பாதிக்கப்பட்டிருந்தேன். அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி என்ன செய்து ஏதோ ஒரு வகையில் பிரிகேடியர் சமீராம் வந்து அதை என்னை விடுவித்தபடியாக நான் அன்றைக்கு தப்பியிருந்தேன். என்னை பிடித்து கொண்டு போய் அடுத்த நாள் ஒரு இராணுவ சிப்பாய், ஒரு இராணுவ கொமாண்டர் என்னோட ஒரு கடிதத்தோடு வர்றார். நீங்கள் செக்ரட்டரி என்ற வகையில் நீங்கள் எங்களுக்கு ஒரு கடிதம் தரணும். என்னென்றால் உங்களோடு நேற்று கொண்டு வந்த அந்த பத்து பாய்ஸும் இரவு தப்பி ஓடிட்டார்கள். அதில் இந்த படங்கள் இங்கே இதுக்கு பார்க்கலாம். அந்த இளம் படிகள் இந்த கீழே உள்ள நாலு பேர், அங்கே அஞ்சு, அப்படி பத்து பேரே தப்பி ஓடிட்டாங்கன்னு நீங்கள் ஒரு சாட்சியாக கையெழுத்து வையுங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு முன்னால் நீங்கள் பிடிச்சு கொண்டு போனீங்கள், இரவிரவாக அவைகள் அடிக்கப்பட்டு தாக்கப்பட்டு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சுற்றவர இராணுவ ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் நீங்கள் இருக்கிறீங்க, எப்படி அவர்கள் தப்பி போவார்கள்? நான் இதை நான் கையெழுத்து வச்சேன்டா நான் இந்த ம என்னுடைய மக்களுக்கு நான் ஒரு துரோகியாக தான் நான் பார்க்கப்படுவேன், நான் வைக்க மாட்டேன்னு சொல்லி. அப்போ அவருடைய மற்றவர் சொல்கிறார், ஒரு என்ன கேர்னல் லெவலில் உள்ளவர், நீ அப்படி என்றால் நீ இந்த இடத்த விட்டு போக இயலாதுண்டு. நான் பரவாயில்லைன்னு சொன்னேன். இந்த என்னுடைய இந்த பத்து பேரும் என் ஸ்டூடெண்ட், இந்த மாணவர்கள் என்னோட படித்த சின்ன பிள்ளைலேருந்து என்னோட படித்த படிகள் எங்கள் கண்ணுக்கு முன்னால் அவங்க காணாமல் போய்க்கு இல்லாமல் போயக்குள்ளே நான் அவர்களோடு சேர்ந்து காணாமல் போகிறதோ இல்லாமல் போகிறதோ பெரிய விடயம் இல்லை, நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் கையெழுத்து வைக்க இல்லை. அதிர்ஷ்டவசமாக அந்நேரம் தான் பிரிகேடியர் சாமியராமும் சங்கப்பிரசாத்தும் வந்து என்னை கண்டோன்னு ஆச்சரியப்பட்டு என்னை வீட்டை கொண்டே விட்ட மூன்றாம் நாள். அப்போ இதுக்குள்ளே என்ன நடந்தது என்றால், அன்று இரவு முழுக்க அந்த மாணவர்களை பிடித்து அடித்து கொலை செய்து அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளாக தாட்டிருக்கார்கள். உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியில் இன்றைக்கு அந்த புதைகுழி இருக்குது. அதை சரியான முறையில் நாங்கள் முன்னெடுப்போம் இருந்தால் ஸ்கேன் பண்ணி நான் எங்கே எங்கே தாக்க புதைக்கப்பட்டது என்று நாங்கள் இதை அறிஞ்சு போட்டு இந்திய இராணுவத்துக்கு எதிராகவும் இந்த மனித உரிமை மீறல் முறைப்பாடு நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ இது சாதாரண விடயமே இல்லை. எங்கேயோருந்து வந்த ஒரு இந்திய ஒரு அந்நிய நாட்டு இராணுவம் எங்களுடைய மண்ணில் வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்களுடைய மக்களை கொன்றொழித்தது என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது உண்மையாக அந்த நேரம் எங்களுக்கு ஒரு அரசியல் தலைமைத்துவம் இல்லாத ஒன்று குறைபாடு இருந்தது என்றால், இந்திய இராணுவம் இருந்த காலத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியுமே இந்த மண்ணில் இல்லை. அவர்கள் அரைவாசி பேர் கொழும்பிலும் அரைவாசி பேர் இந்தியாவிலும் தான் இருந்தவர். ஆக இந்த யுத்தம் எப்பொழுது முடியும், தாங்கள் வந்து அரசியல் நடத்தலாம் என்று இருந்தார்கள் தான் நிறைய பேர். அந்த வெற்றெடுத்த நிரம்புறதான் பருத்தித்துறை பிரஜைகளோடு, சாவகச்சேரி பிரஜைகளோடு, யாழ்ப்பாண பிரஜைகளோடு, வல்வெட்டித்துறை பிரஜைகளோடு போன்ற உறுப்பினர்கள், ஓரளவுக்கு படித்தவர்கள் சேர்ந்து உருவாக்கின உறுப்பினர்கள் இந்த இதை முன்னெடுத்தவர்கள். இது இந்த நாங்கள் சொல்லுகின்ற மாதிரி நான் இதை முழுமையாக வாசிக்கிறதை விட இந்த இந்த அறிக்கையில் உங்களுக்கு எல்லா விடயம் இருக்கின்றதும். நாங்கள் கேட்கிறது ஒன்று, இந்திய ராணுவ இந்திய அரசாங்கம் தமிழ் மக்களிடம், வலியுறுத்துகிற மக்கள் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு மாகாண தமிழர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், அப்பாலஜைஸ் பண்ண வேண்டும். அது அந்த விளக்கமாக நாங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறோம். அடுத்தது, உண்மையாக நஷ்ட ஈடை முழுமையாக வழங்க வேண்டும். அந்த மதிப்பீடு சர்வதேச ரீதியான ஒரு அசஸ்மெண்ட், ஒரு மதிப்பீடு தான் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பொய்யானதாக இல்லை. நாங்கள் எல்லா தகவல், நான் இங்கே இருக்கிற கடற்தொழில் சங்க தலைவர்களுடன் கேட்டுதான் இந்த இவ்வளவு இந்த பெறுமதியில் எல்லா இடம் கேட்டுத்தான் நாங்கள் சரியான முறை அனுப்பியிருக்கிறோம் நாங்கள். ஆக அந்த பெறுமதி என்றது அது நஷ்டஈடு முழுமையாக வழங்கப்படும். அது அவர்களிடம் நாங்கள் இனி கேட்க முடியாது என்ற இலங்கை அரசாங்கத்தை தான் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த நஷ்டஈடை பெற்றுத்தர வேண்டும், இந்த மன்னிப்பை வழங்குமாறு கோர வேண்டும். அது என்ன, நாங்கள் அடித்து போட்டு சும்மா விட்டுட்டு போக முடியல. அது அதுக்கான மன்னிப்பையாவது அப்பாலஜைஸ் பண்ண வேணும். மற்றது இழப்பீடு நஷ்டஈடு மட்டுமில்லை, இனிமேல் இப்படி ஒன்று நடக்காமல் எந்த ஒரு நாட்டு இராணுவம் எங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும். இந்தியா மட்டுமில்லை, எந்த ஒரு நாட்டு இராணுவம் எங்கள் மீது வந்து எங்களோட மக்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு உத்தரவாதத்தை இலங்கை அரசாங்கம் வழங்குவதில் நாங்கள் இலங்கையினுடைய பிரஜைகள், அது விரும்பியோ விரும்பாமலோ அது வேறு விடயம். எங்களோட உரிமைக்காக நாங்கள் போராடிய காலம் அதாவது இப்பவும் இருக்கின்றது, எப்பவும் இருக்கும். ஆனால் அதுக்காக நாங்கள் இலங்கை பிரஜைண்ட அல்ல, இன்றைக்கு இலங்கை பிரஜைகளாக தான் இருக்கிறோம். ஆக இலங்கை பிரஜைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு இருக்குது. நாங்கள் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு தான் நாங்கள் கேட்குறோம். இழப்பீட்டுக்கான திணைக்களம் ஊடாக நாங்கள் இதை கேட்குறோம். இதை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போ இதில் முக்கியமானது என்னென்னா, ஊடகவியலாளருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. எந்த ஒரு விடயத்தையும் இந்த ஊடகவியலாளர்கள் தான் முன்னெடுக்கிறார்கள். இந்த செம்மணி படுகொலைகள் கூட ஊடகவியலாளர் தான் முதல் கொண்டு வந்தது. நிமலராஜன் படுகொலை ஊடகவியலாளர் தான். நிமலராஜன் ஒரு நல்ல ஒரு ஊடகவியலாளர், படுகொலை செய்யப்பட்டார். தராகி சிவராம் சிறந்த ஒரு ஊடகவியலாளர். லசந்த விக்ரமங்க சிறந்த ஊடகவியலாளர். எல்லாம் பயங்கரவாத அமைப்புகளால், அதாவது மக்களுக்காக போராடாத அமைப்புகளால் படுகொலை செய்யப்பட்டவர்கள். அதே போன்று படுகொலை செய்து போட்டு இந்திய அரசு அரசாங்கம் இங்கேருந்து தப்பி போக நாங்கள் அனுமதிக்க இயலாது. இந்திய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். பொறுப்பு கூற வைக்க வேண்டிய பொறுப்பு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை சார்ந்தது.
இதில் நான் இந்த முழுமையான ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் வழங்குகிறோம். அது நீங்கள் தயவு செய்திருக்க முழுமையாக வாசிங்க. வாசி கேட்க தெரியும் நாங்கள் என்ன நோக்கத்துக்காக இதை செயல்படுத்துகிறோம்ன்றது. சிங்களத்திலையும் அடிச்சிருக்கிறோம், ஆங்கிலத்திலையும் இருக்குது. அதில் நாங்கள் சிங்களம் ஆங்கிலம் உங்களுக்கு தரையில்லை. யாராவது ஆங்கில மீடியா இருந்தால் அவர்களுக்கு நான் ராத்திரி அனுப்பியிருந்தேன் நான் என்னோடய கதைச்சாக்களுக்கு. இங்கிலீஷ் மீடியா, இங்கிலீஷ் பேப்பர்ஸ், ஊடகங்களுக்கு மீடியா. ஆனால் நீங்கள் இதை முன்னெடுக்க வேணுமென்றால் ஊடகவியலாளர் நினைச்சா ஒரு அரசாங்கத்தையே மாற்றி அமைக்கலாம். உங்களுக்கு தெரியும், இந்த எங்கட தமிழ் ஊடகங்கள், தென்னிலங்கையில் இருக்கிற தமிழ் ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள் கூட ஆட்சி மாற்றத்தில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றன. இந்த இந்த வெறுப்பூட்டும் உணர்வு, இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம், இந்திய அரசாங்கம் ஆகியவற்றில் இந்த வெறுப்பூட்டும் செயல்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அது புதிய அரசாங்கம் வந்தால் என்ன, வரப்போகிற அரசாங்கம் வந்தால் என்ன. ஆனால் எங்களோட மாகாண சபைகள் இருந்த காலத்தில் கூட இது நாங்கள் சரியான முறையில் முன்னெடுக்க இல்லை. ஆனால் இனி வரப்போகிற மாகாண சபையும் இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் நான் இதை நான் முழுமையாக வாசித்தால் உங்களுக்கு நேரம் போயிடுமென்றதுக்காக எங்களோட கூடுதலாக நாங்கள் கேட்குறது இழப்பீடு, இழப்பீட்டுக்கான முழுமையான தொகையை வழங்க வேண்டும். இது போன்ற கொடூரங்கள் இந்த மண்ணில் இனிமேல் நடக்கக்கூடாது. எதிர்கால சந்ததிகள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணில் வாழ வேணும். அவர்கள் பாடசாலைக்கு போகணும், திருமணம் முடிக்கணும், நல்ல உத்தியோகங்களை பார்க்கணும், குடும்பமாக வாழ வேண்டும். அந்த வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்குரியது. நாங்கள் இந்த இதில் முதல் இந்த புத்தகங்களை நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் இதை நான் ஒருக்கா பார்க்குறேன். இழப்பீடுகளுக்கான அலுவலகம் அது ராஜகிரியால் இருக்குது. அவர்களுக்கு நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். அந்த மூன்று மொழியிலேயும் அந்த ரிப்போர்ட்ஸ் அனுப்பியிருக்கிறோம். அதை மட்டும் நான் வாசிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு. வல்வெட்டித்துறை பிரஜைகள் குழு சார்பில் எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரெண்டு மூன்று நாலாம் திகதிகளில் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கான விரிவான இழப்பீடு மற்றும் பரிகார கோரிக்கையை இத்துடன் சமர்ப்பிக்கின்றோம். இந்த மூன்று நாட்களில் இந்திய அமைதிகாக்கும் படையினரின் படையினரால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது அறுபத்தாறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டது. அறுபத்தி மூன்று அந்த சம்பவத்தில் மூன்று பேர் காயமடைந்து பிறகு வைத்தியசாலையில் இறந்தவர்கள். அறுபத்தாறு பொதுமக்கள் கொல்லப்பட்டு மேலும் முப்பத்தி நாலு பேர் படுகாயமடைந்தனர். அத்துடன் வீடுகள், கடைகள், மீன்பிடி படகுகள், வாகனங்கள் மற்றும் தொழில்சார் உபகரணங்கள் என்பன அளிக்கப்பட்டதன் விளைவாக நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றன. உறுதிப்படுத்தப்பட்ட சத்தியப்பிரமாண வாக்குமூலங்கள் மற்றும் சேத மதிப்பீடுகளின் படி கணக்கின்படி இழப்பீடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிலவரப்படி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிலவரப்படி சுமார் நாலு தசம் மூன்று பில்லியன் இலங்கை ரூபா பில்லியன் இலங்கை ரூபா பதினாலு தசம் ஆறு பி மில்லியன் அமெரிக்க டாலர். இதில் உயிரிழந்த உயிரிழப்பு, காயங்கள் மற்றும் தனிப்பட்ட சமூக சொத்துக்களின் அழிவு ஆகியவையும் உள்ளடக்கப்படும். இந்த அட்டூழியங்களை செய்தவர்கள் வெளிநாட்டு படைகள் என்றாலும் இவை இலங்கையின் இறைமைக்குட்பட்ட பிரதேசத்தில் நடந்தேறின. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கை தமிழர்களாக இல்லை இலங்கை குடிமக்களாக இருப்பர். அதன்படி இந்த துயரத்தில் போது பாதிக்கப்பட்ட அதன் சொந்த மக்களுக்கு நீங்கள் அங்கீகரிக்கவும் இழப்பீடு வழங்கவும் மீட்டெடுக்கவும் இலங்கை அரசாங்கமே முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். எனவே இலங்கை அரசாங்கம் தனது இழப்பீடுகளுக்கான அலுவலகத்தை ஊடாக பின்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது வல்வெட்டித்துறை படுகொலை இலங்கை குடிமக்களின் உரிமைகளின் ஒரு கடுமையான மீறலாக உத்தியோகபூர்வமாக அங்கீகரித்தல். இதை ஏற்றுக்கொள்ளணும். ஏன் நாங்கள் கேட்கிறேன்டா, இந்த படுகொலை நடந்ததுன்றதை
தலையங்கம் என்ன மாதிரி கிடக்கு மாஸ்டர்?
எண்பத்தொன்பதாம் ஆண்டு வல்வெட்டித்துறை படுகொலைகளுக்கான விரிவான இழப்பீட்டு கோரிக்கை சமர்ப்பிப்பு.
அதுல வந்து வெளிநாட்டு படைகள் போட்டிருக்கிறது, இந்திய ரெண்டு போட்டிருக்கிறாங்க. அது வந்தா வெளிநாட்டு படைன்னா இந்த படை எங்களுக்கு தெரியாது.
அந்த அறிக்கையிலே வருது எல்லாம். இதில் இதில் உள்ளுக்குள்ள அறிக்கையிலே வருது. அது இது இது கவரிங் லெட்டர் தானே.
அதுல நீங்க வாசிக்க வெளிநாட்டு படைகள் என்று தான் வாசிச்சுன்னு போனீங்க. அதுல இந்திய ரெண்டு வரை
உயிரிழப்பு, சொத்து மற்றும் வாழ்வாதார அழிவுகளுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு முழுமையான நிதி இழப்பீடு மற்றும் பரிகாரங்களை வழங்குதல். பகிரங்கமாக மன்னிப்பு கோரல், பாதிப்புகள் ஏற்பட்டதை உத்தியோகபூர்வமாக அங்கீகரித்தல் மற்றும் நினைவுகூரல் முயற்சிகளுக்கு ஆதரவளித்தல். இதிலே நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, இறந்தவர்களுக்கு அது யாருன்றது முக்கியமல்ல, பொதுமக்களாக இருக்கலாம், போராளிகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மண்ணில் வாழ்ந்த அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம். அவர்களை நினைவு கூர்ற உரிமை அங்கீகரிக்கப்பட வேணும் நாங்களே சொல்கிறோம். இதில் வந்து தடை போடுறதோ அல்லது இதை குழப்பி அடிக்கிறதோ ஒன்று இல்லாமல்.
இந்த இழப்பீடுகளுக்கு பங்களிப்பு செய்ய செய்வதை உறுதி செய்து முறையான மன்னிப்பு கோருமாறு இந்திய அரசாங்கத்துடன் ராஜேந்திர ராஜதந்திர வழிகளில் பொறுப்புக்கூறல் மற்றும் மீளளிப்பை தொடருதல். இதில் இந்திய அரசாங்கம் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறோம். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்டவர்களும் கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களும் நீதி, அங்கீகாரம் மற்றும் பரிகாரத்துக்கான அமைதிக்காக காத்திருக்கின்றனர். எனவே உங்கள் அலுவலகம் இந்த விடயத்தை அனைத்து அவசரத்துடனும் மனித நேயத்துடனும் கருத்தில் கொண்டு வல்வெட்டித்துறை மக்களுக்கு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பரிகாரத்தை வழங்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். உங்கள் கவனத்திற்கும் உங்கள் அதிகாரத்தின் கீழ் இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளுக்கும் எங்களுடைய நன்றி. இது நாங்கள் அவங்களுக்கு போட்ட கடிதம். அந்த கடிதத்தில் இவர்களுக்கு அனுப்பிய இதில் முழுக்க விரிவாக எல்லாமே இருக்குது. இந்திய இராணுவம் என்னென்ன செய்தது, இவ்வளோ படுகொலை, இவ்வளோ பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டது, பத்து பேர், பத்து இளம் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். அதில் நாங்கள் ஒருவருடைய வீடியோ காட்சி எடுத்து நாங்கள் இந்தியாவிலே, இந்தியா மட்டுமல்ல உலக நாடு எல்லாத்துக்குமே அனுப்பியிருந்தாங்க. அவர் சத்ய கருதாஸ் கூட அதில் இருக்குது, இந்த புக்கில் இருக்குது. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை மேற்கொள்ளப்படையில்லை. நான் மேற்கொள்ள வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தை தான் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இலங்கை அரசாங்கம் இதை செய்து தரும் என்று நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கின்றோம்.